Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாக டாக்டர் சஃபி சுலைமான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
3.5 வருஷ திமுக ஆட்சியில கடன்ல முதலிடம், சொன்ன எந்த திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் முழுமையா நிறைவேற்றவில்லை. வாக்குறுதிகளையாவது நிறைவேற்றுவீங்கன்னா அதையும் நிறைவேற்றலை அப்படின்னு கடுமையான குற்றச்சாட்டுகளை எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்காரு.
3.5 வருடங்கள்ல எந்த வகையான வரலாற்று திட்டங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து கொண்டு வந்திருக்குங்கிறத பார்க்கணும். அதே நேரத்தில் 2021 நீங்கள் கேட்ட முதல் கேள்வி, 2021 வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சியை விட்டு விட்டு போகும்போது எப்படி எந்த அளவில் நம்மளுடைய அரசின் கஜானா இருந்தது. அது கோவிட் டைம் வேறு, அக்செப்டட். அந்த டைம் கோவிட் டைம்ஸில் வந்து so there so many financial problems இருந்தது, ஃபினான்ஷியல் லாஸஸ் இருந்தது, நம்ம எஃப்டி ரொம்ப மோசமாக இருந்தது, all things are accepted. But அந்த பர்டிகுலர் கிரைசிஸ்ல இருந்து, that was a crisis period, அந்த ஒரு கிரைசிஸ் பீரியடில் மாண்பு முதல்வர் அவர்கள் வந்து பதவியேற்கிறார். பதவியேற்று அந்த கோவிட் கிரைசிஸ் முடிஞ்சு அதுக்கடுத்து ஃபினான்ஷியல் கிரைசிஸை ஸ்டெபிளைஸ் பண்ணும்போதே நமக்கு தெரியும், அதுக்கப்புறம் சென்னையில் பெருமழை வந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து நேச்சுரல் கெலாமிட்டிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். On top of all these things, இந்தியாவிலேயே ஒன்றிய அரசை நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு ஆட்சி.
என்னங்க வேற யாரும் எதிர்க்கலையா? கம்யூனிஸ்ட் எதிர்க்கல, மம்தா பானர்ஜி எதிர்க்கல.
100% இல்லை சார்.
ஏங்க நீங்க தாங்க ஒன்றிய அமைச்சரெல்லாம் கூப்பிட்டு வச்சு சில அதுலெல்லாம் உங்களுக்கு நட்பா இருக்கிறீங்க.
கோபால் சார், நான் ஆணி இல்லைங்க, நான் ஆணித்தரமா சொல்ல முடியும், நீங்க சொன்ன யாருமே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாதிரி எதிர்க்கல. இது அவங்களுக்கே தெரியும். அதனால தான் நமக்கு இவ்வளவு இஷ்யூஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ச்சியாக நம்மளை வந்து வஞ்சிக்கிறதும், தொடர்ச்சியாக நம்மளை வந்து மாற்றான் தாய்மன் பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னா, நீ என்னை மீண்டும் மீண்டும் எதிர்த்து கொண்டே இருக்கிற, வேற யாரும் செய்யாத நீ மட்டும் செய்யறங்கிற ஒரு வன்மம் பாஜக கிட்ட எப்பவுமே இருக்கு. பாஜகவின் ஊன்றுகோலாக பாஜகவிடம் எப்போதுமே அடிவரடியாக இருக்கும் எடப்பாடி அவர்கள் இப்படித்தான் பேசுவார். ஏன்னா வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு. அவர் விட்டு போனது எப்படி, அம்மையார் ஜெயலலிதா விட்டு போனது எப்படி இருந்தது, அந்த 4 வருடங்கள் தமிழ்நாட்டை எந்த நிலையில் எடப்பாடி அவர்கள் வைத்திருந்தார், அதுக்கு பிறகு ஆட்சி வந்த பிறகு அது ஒவ்வொன்றா எப்படி சீர்படுத்தப்பட்டது. Let it be finance, let it be ஒவ்வொரு விஷயமும், ஹெல்த் செக்டர் ஆகட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், எல்லாமே எப்படி சீர்படுத்தப்படுது. அதுக்கு there will be a time taking for all these things இல்லையா, there will be period of time இல்லையா. அப்போ 3.5 வருஷம் நீங்க சொல்றது வந்து actually speaking it's a lesser time. இது எல்லாமே ரீஸ்ட்ரக்சர் பண்றதுக்கே it will take time for any government, not only DMK government.
நான் எடப்பாடி Palaniswami சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சொல்றேன். மத்திய அரசு என்னமோ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் எல்லாத்தையும் செய்யல, எந்த திட்டத்தை செயல்படுத்தலைன்னா மேல இருக்க நிதி தரல, மேல இருக்க நிதி தரல, நீங்க கையை அந்த பக்கம் நீங்க காட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா நாங்க ஆட்சி நடத்தும் போது என்ன மத்திய அரசுல இருந்து எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி எல்லா மாநில அரசுக்கும் மத்திய அரசு கேட்கிற நிதியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கா? எல்லா மாநில அரசுகளும் அப்படிதான் இருக்கு. ஆனா நீங்க மட்டும்தான் குற்றச்சாட்டை மேல போடுறீங்க.
இல்லை கோபால் சார், என்னன்னா மத்திய அரசும் அதிமுக அரசும் கூட்டணியில் இருந்தாங்க, அப்படிதானே? அப்போ ஒன்றிய அரசு பாஜகவும் அதிமுக கூட்டணி இருந்தாங்க.
கூட்டணினா ஆட்சி பகிர்வு அப்படிலாம் இல்லை.
ஆட்சி பகிர்வு இங்க எப்பவுமே கிடையாது. கூட்டணி கூட்டணி தானே. அது என்ன கூட்டணி இருந்து போட, கொள்கை கூட்டணியோ என்ன கூட்டணி அவங்க அவங்க வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதிமுக ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு வந்த அதிமுக அரசு எந்த திட்டத்தை புதுசாக துவங்கியது? First question. அப்படி ஏதாவது ஒரு மக்கள் நலத்திட்டமாக எடப்பாடி அவர்கள் துவங்கி இருந்தால் அதற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கினார்? ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது முக்கியமான கேள்வி, நடந்து கொண்டிருந்த நல்ல விதமாக அம்மையார் ஜெயலலிதாவோ முத்தமிழ் கலைஞர் அவர்களோ கொண்டு வந்த திட்டங்களை எத்தனை எடப்பாடி அவர்கள் நிறுத்தினார்?
என்ன நிறுத்தினார்?
தாலிக்கு தங்கம் பாதி கொடுக்கல. ஆமா சார்,
தாலிக்கு தங்கத்தை நிறுத்தினது திமுக தானங்க நிறுத்தினாங்க.
இல்லைங்க. அப்போ ப்ராமிஸ் பண்ணதை பாதி இல்லைன்னு சொல்லி டேட்டா இருக்குங்க. அதே மாதிரி நீங்க லேப்டாப் தருவேன், தரல. எவ்வளோ மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்காம தான் இருந்து, கேட்டாங்க கோவிட் மேல வழியை போட்டாங்க, நம்ம பார்த்து கொண்டு தான் இருந்தோம். சரி, கோவிட் டைம்லயே எடுத்துக்கங்களேன். கோவிட் டைம்லயே எதையெல்லாம் எடப்பாடி அவர்கள் ஃபுல்ஃபில் பண்ணார் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? எதெல்லாம் அவரால் ஃபுல்ஃபில் பண்ண முடிஞ்சது? எதையுமே பண்ண முடியல.
முதல் அலை வெற்றிகரமா அவர் தானங்க.
முதல் அலைங்கிறது அலையே இல்லைங்க. That was very comfortable wave அது. ஏன்னா எல்லாருக்கும் அது ஒரு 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 பிரச்சனையா உருவெடுத்தது. முதல் அலையுடைய கடைசி பகுதி தான் மக்கள் வந்து இறக்க ஆரம்பித்தார்கள். இரண்டாம் அலையில் தான் மிகப்பெரிய தீவிரமான கோவிட் வந்தது. நாங்கள் எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. I was working in the hospital. முதல் அலையை வந்து எல்லாருமே என்னவென்று தெரியாமல் பார்த்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் அவர் நல்லா பண்ணான்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம், நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது அலை அவ்வளவு தீவிரமா இருக்கும்போது ஒண்ணுமே பண்ணாம விட்டுட்டு போயிட்டாங்க. 2021 ஆட்சிக்கு வரும்போது எதுவுமே nothing was in a proper road. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆம்புலன்ஸ் கிடையாது, பெட்ஸ் கிடையாது, ஐசியூ இடங்கள் கிடையாது, ரெம்டெசிவிர் கிடையாது, டாக்டர்ஸ் கிடையாது, எல்லாமே ஸ்தம்பித்து போயிருந்தது. அந்த நேரத்தில் வந்தது நமக்கு நல்லா தெரியும். அப்போ
ஒரு மருத்துவரா அப்படி சொல்ல, முதல் அலையில அது குறித்த புரிதல் இல்லை, இருந்தாலும் முயற்சி பண்ணி அவங்க நிறைய விஷயம் பண்ணாங்க.
டாக்டர்
இரண்டாவது அலையில அதை பத்தின எல்லா புரிதலும்
அஃப்கோர்ஸ் இல்ல, என்ன நீங்க சொல்றது கரெக்ட். முதல் அலை வரும்போது மருத்துவர்களுக்கும் அது புரிதல் இல்லை, WHO அது புரிதல் இல்லை, யாருக்கும் அது இல்லாம தான் இருந்தது. அதனால் இவர்கள் வழக்கமாக செய்வதை போல் ஒரு சில விஷயம் செய்து கொண்டிருந்தார்கள்.
கட்டமைப்பு மேம்பட்டாங்க.
நான் என்ன
எவ்வளவு பெட்ஸை உருவாக்கணும்.
கேட்கிறேன்னா, ப்ரிப்பேர்ட்னஸ் இருந்துச்சா? ப்ரிப்பேர்ட்னஸ் உதாரணமா ஸ்பெயின்ல அப்போ இறந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் இறந்துட்டு இருந்தாங்க. நம்ம தினம் தினம் ஸ்பெயின்ல நடந்துட்டு இருந்தது, யூகேல நடந்துட்டு இருந்தது, யூஎஸ்ல ரொம்ப மோசமா இருந்தது, வென்டிலேட்டர்ஸ் இல்லாம இருந்தது. இதெல்லாம் செய்திகள் வந்து கொண்டே இருந்தது. அதற்கு எடப்பாடி என்ன ப்ரிப்பேர்னஸ் பண்ணார்? என்ன ப்ரிப்பேர்னஸ் இருந்தது அப்போ தமிழ்நாட்டில்? நீங்களே சொல்லுங்க. நீங்க ஒரு ஊடகவியலாளர், என்ன ப்ரிப்பேர்னஸ் பண்ணியிருந்தார்? உண்மை சொல்ல போனா ஆக்சிஜன் பிளான்ட் கூட புதுசா உருவாக்காம அப்படியே விட்டுட்டு போனாருங்க.
இல்ல நீங்க அதை சாதாரணமா நீங்க அன்னைக்கு நமக்கு இன்ஜெக்ஷன் போடணும்னா கூட ஒரு புரிதல் இல்லை, எவ்வளவோ சிக்கல்கள்ல இருந்தாங்க.
அப்படியே விட்டுட்டு போனாரு. நோ, நல்ல நோ, ராங். WHO guidelines இருந்தது, ICMR guidelines இருந்தது. நான் சொல்றது last portion of first wave. நல்ல ஞாபகப்படுத்தி பாருங்க. லாஸ்ட் போர்ஷன் ஆஃப் ஃபர்ஸ்ட் வேவ்ல everything was on pipeline. உங்களுக்கு WHO கிளியரா கைட்லைன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ICMR accept பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி 1 or 2 பாஜகவோட அந்த கரண்டியை தட்டுங்க, கை தட்டுங்க, இந்த மாதிரி காமெடிலாம் இருந்தது. லீவ் அப்பார்ட், அது அந்த ஜோக்ஸ்குள்ள போக வேண்டாம். ஆனா சயின்டிபிக்கா நிறைய விஷயம் வர ஆரம்பிச்சது. பட் அதிமுக அரசு அங்க பின்னடைவு தான் சந்தித்தது. அது எதுவுமே ப்ரிப்பேர்ட்னஸ் அவங்க செய்யவே இல்லைங்கிறது உண்மை.
சரி சார், அவங்க செய்யலை, நான் இப்போ அதுக்கு மேலே வரல. நீங்க ஏங்க இன்னும் 116 வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றல? நீங்க சொன்னது தானே 116 ஏன் நிறைவேற்றல? நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சே நீங்க அறிவிச்சீங்களா?
கிடையவே கிடையாது. அதாவது சிம்பிளா சொல்றேன், வாக்குறுதிகள் என்பது இந்த பீரியட் ஆஃப் ஆட்சிக்கு மட்டுங்கிறது கிடையாது. Very clear, long term இல்லைங்க.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சஃபி சார்
இதுதான் லாஜிக், this is logic. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. Any government, let it be any government, பாஜக 15 லட்ச ரூபா தருவேன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா?
அதை பல முறை விளக்கம் கொடுத்து நீங்க புரிதல் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
சொன்னாங்களா? இதுவரை இல்ல இல்ல, நான் கேட்கறேன், இதுவரை கொடுத்தாங்களா? டாலர் 30 ரூபா ஆகும்னு சொன்னாங்க. இப்ப கேளுங்க, அம்மையார் நிர்மலா சீதாராமன் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? செய்வோம், வரும், நாங்க அப்ப செய்வோம்னு சொல்லலையே. சொல்றாங்களா இந்த வார்த்தையை? அதே மாதிரி பெட்ரோல் டீசல் 30 ரூபா ஆகும்னு சொன்னாங்க. சொன்னாங்களா? இப்ப கேளுங்க போயிட்டு அம்மையார் கிட்ட, கண்டிப்பா வரும், அதுக்குண்டான வேலை தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்களா இல்லையா? So every government has its own vision. அந்த விஷன் பிரகாரம் கொடுத்த சில வாக்குறுதிகள் சார் சாத்தியமே இல்லைன்னு சொல்ல வாக்குறுதிகள் சார். உங்களால் 1000 ரூபாய் கொடுக்கவே முடியாது, இலவச பஸ் வந்து மகளிர் கொடுக்கவே முடியாது, இதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லைன்னு சொன்ன வாக்குறுதிகள்ல செஞ்சுமா இல்லையா?
இல்ல நீங்க நிர்மலா, சரி நிர்மலா சீதாராமன் சொன்னனால மெட்ரோ திட்டத்துக்கு 21,000 கோடி லோன் வாங்கியிருக்காங்க, ஆனா வெறும் 5,000 கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. தமிழக அரசு பணம் இல்லைன்னு யாரு சொன்னதுன்னு நிர்மலா சீதாராமன் கேட்கிறாங்க.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதெல்லாம் பேசுவாங்க சார். அவங்க வந்து இல்ல, அவங்க வந்து வெங்காயத்துக்கு ஜிஎஸ்டி போட்டா நான்லாம் வெங்காயம் போடுறது இல்லை சாப்பாடுன்னு சொல்ற ஆளு.
நிதியமைச்சர் கேட்டிருக்காங்க, நீங்க எங்களுக்கு
நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லைங்க, நான் சொல்ல வரேன், மெட்ரோ ப்ராஜெக்ட் நம்ம சென்னையில தான் இருக்கும்.
உடனே நீங்க ஆத்தென்டிகேட்டடா
நீங்களும் அங்கே எங்க, நானும் இங்கே தான் இருக்கேன். நம்ம போய் பார்க்கலாமே, மெட்ரோ வேறு நடந்துட்டு தான் இருக்கு, எல்லா இடத்தும் நடந்துட்டு தான் இருக்கு. அது வந்து தமிழ்நாடு அரசு ஆளை வச்சு அங்கே நடத்தல,
அவங்க என்ன சொன்னாங்க, 21,000 கோடி ரூபாய் லோன் வாங்கியிருக்காங்க, ஆனா 5,000 கோடி தான் செலவு பண்ணிருக்கீங்க.
லோன் வாங்கியிருக்காங்க. அவங்க எவ்வளவு கொடுத்தாங்க?
அவங்க எல்லாம் அப்ரூவல் பண்ண பிறகு தானங்க அவங்க ஷூரிட்டி கொடுக்காம உங்களுக்கு லோன் கொடுப்பாங்களாங்க?
சார். அதாவது மெட்ரோ
இந்தியன் கவர்மெண்ட் ஷூரிட்டி கொடுக்காமல் மாநில அரசுக்கு அமௌண்ட் கொடுத்துருக்காங்களா?
நோ, இது என்னன்னா மெட்ரோ பொறுத்தவரை it's a controversial இது நம்ம சொல்லலாம். என்னன்னா அது அதிமுக ஆட்சியில அமித்ஷா அவர்கள் இங்க வரும்போது என்ன பேசிட்டு போனார் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அது எப்படி மாற்றி விடப்பட்டதுன்னு தெரியும். திமுக அரசு வந்த பிறகு என்ன கோரிக்கை வச்சோன்னு தெரியும். அதுல எவ்வளவு அவங்க திரும்ப கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். இன்றைய நிலைமைக்கு மெட்ரோ 2 இல்லை, இப்போ ஆக்சுவலாக ஃபேஸ் 3 போக வேண்டிய டைம் இது. நமக்கு ஃபேஸ் 2 முடிஞ்சு ஃபேஸ் 3 போக வேண்டிய டைம். இவ்வளவு லேக் ஆகுது ஒர்க்குன்னா காரணம் என்னங்கிறது என்னை விட உங்களை விட மக்களுக்கே தெரியும் சார். சென்னை மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும் இது ஏன் இவ்வளோ லேக் ஆகுது, இந்த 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 ஒர்க்ஸ் ஏன் இவ்வளோ டிலே ஆகுதுன்னு தெரியும். நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னும் கூட சொல்லுவாங்க சார், நாங்கள் வந்து செய்கிறோம்னு சொன்னோம், தமிழக அரசு தான் வேணாம்னு சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது
நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, பாஜக அதிமுக கூட்டணிக்கு எடப்பாடி சம்மதிச்சாதான் முடியும்னு. அப்போ உங்களுக்கு நல்லா தெரியுது, எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்குள்ள அவர் தான் நிராகரிக்கிறார், ஒரு ஒற்றை தலைமையா இருந்து நிராகரிக்கிறார்னு. ஸோ பாஜகவை எடப்பாடி வெறுத்துட்டாரு, வேண்டாம் அப்படின்னு சொன்னா மக்கள் நீங்க சொல்லக்கூடிய மதசார்பற்ற பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய இன்னொரு அணியா எடப்பாடி பழனிசாமி இருப்பார்.
இந்த இட்லின்னு சொன்னால் சட்னிகளும் நம்பாது சார். எடப்பாடியாவது பாஜகவை வந்து நம்பாமல் இருக்கிறதாவது, வெறுக்கு, நீங்க சொல்ல மாதிரி வெறுக்கிறதாவது சார். பின்னாடி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு சார். ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தா முகம் தெரிஞ்சிரும்னு பாஜகவை பின்னாடி தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு எடப்பாடி. இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாள் ஆகுது, நீங்களே சொல்லுங்க, உங்க பிளாக் அண்ட் ஒயிட் சேனல்லேயே நீங்க ஏதாவது பார்த்துருக்கீங்களா? ஆளுநரை எதிர்த்து ஒரு நாளாவது பேசியிருக்காரா? மத்திய அரசு எதிர்த்து ஒரு நாள் பேசியிருக்காரா? அவங்களுடைய இதெல்லாம் எடுத்து ஒரு நாள் பேசியிருக்காரா? ஏதாவது ஒரு தடவை மோடி அவர்கள் பெயரை உச்சரிப்பாரா? அமித்ஷா பெயரை உச்சரிப்பாரா? ஒரு கண்டனம் தெரிவிப்பாரா? அந்த திராணி இருக்குதா? இதெல்லாம் இல்லாம பாஜக அவர் வெறுக்கிறான்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம். இது யார் நம்புவாங்க? அதான் சொன்ன இட்லின்னு சொன்னா சட்னியும் நம்பாது. காரணம் சார், அவங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது சார்.
சார், நட்பா பழகி எத்தனை மருத்துவக் கல்லூரிகளை நமக்கு கொண்டு வந்தார் சார்.
அங்க அவங்க என்ன கொண்டு வந்தாங்க சார்? அது that's a usual process.
இப்ப நீங்களே சொன்னீங்க வெள்ளித்தட்டுல வச்சு மத்திய அரசு கொடுத்துருக்குன்னு உங்க எம்பிஏ சொன்னாரு.
That's a usual process Gopal sir.
usual ப்ராசஸ்னாலும் உங்களால வாங்க முடியல, எடப்பாடி பழனிசாமி அன்பால வாங்கியிருக்காரு சார்.
Sir, நான் என்ன சொல்றேன்னா that's a usual process. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி சொல்லி சொல்லி கொண்டு வந்ததே திமுக தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளவு எல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன், டாக்டராகவே சொல்றேன் இதை, இத்தனை மருத்துவக் கல்லூரி நான் வாங்கிட்டு வந்தேன், 11 மருத்துவக் கல்லூரி எங்க ஆட்சியில் தான் வந்தது. நாளைக்கு எய்ம்ஸை நீங்க ஒரு மாசத்துக்கு உள்ள கட்டி முடிச்சு ஆரம்பிக்கலன்னா ராமநாதபுரம் காலேஜ் வந்து எய்ம்ஸ் ஸ்டூடெண்ட்ல நாங்க வெளியே அனுப்புவோம் எடப்பாடி சொல்ல சொல்லுங்க பாப்போம். தைரிய திராணி இருந்தா எய்ம்ஸ்ல ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல எய்ம்ஸ் பசங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த ரெண்டாவது ஃப்ளோர்ல எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி ஒரு மாசத்துக்குள்ள கட்டப்பட்டு பாஜகவால் திறக்கலனா அதிமுக களத்துல போராடி எய்ம்ஸ் இருக்கிற மாணவர்கள் எல்லாம் நாங்க திருப்பி டெல்லிக்கு அனுப்புவோம். சொல்லுங்க பாப்போம்.
சார் அந்த தைரியம் திமுக தானே சார் வரும், ஆளுங்கட்சி இவங்க சார், நீங்க அந்த இடத்துல சாஃப்டா போறீங்க.
சார், இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆளுங்க இல்ல, நான் ஒரு சாஃப்டும் இல்ல.
இது எல்லா ரகசியமும் தெரியும்
எய்ம்ஸ் சார், அதாவது பாஜகவை இங்கே தகர்த்து எரிந்ததே எய்ம்ஸ்க்கு ஒரு செங்கல் தான் சார்.
சார். அவங்க ஆட்சியில இருந்திருந்தா இன்னைக்கு நடத்திருப்பாங்க சார்.
ஒண்ணுமே பண்றக்க மாட்டாங்க சார். இது ஆட்சியில் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே சொல்றேன், ராமநாதபுரத்தை வந்து எடப்பாடி எய்ம்ஸ் எழுதி வச்சுட்டு போயிருப்பாரு. எனக்கு தெரியும் சார் அவரை பத்தி. சிம்பிளா சொல்றேன் சார், எடப்பாடி அவர்களுக்கு அதிமுகவை எப்படி அடமானம் வைத்தாரோ, அதிமுக எப்படி இப்படி சின்ன பின்னமா செதஞ்சு போயிருக்குதோ, அதாவது அதிமுக தொண்டனுக்கு தெரியும் சார், நம்ம கூட பேச வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ அதிமுக நம்ம என்கிட்ட பேசுறாங்க. அதிமுக தொண்டனுக்கு தெரியும் அவனோட வழி, இவர் என்ன பண்ணி வச்சுக்காத கட்சின்னு சொல்லிட்டு. சிம்பிளா சொல்றேன் சார், 42ல இருந்து 48% இருந்த வாக்கு வங்கி சார் 20% கீழே போயிருக்கு, 18% உள்ள வந்திருக்கு. எப்படி நடந்தது? யார் காரணம்? ஒரே ஆளு தானே, எடப்பாடி
ஸ்டாலின் ஸ்டாலின் நீங்க வாங்கிட்டீங்க, நீங்க திமுக பிரச்சாரம் மூலமா வாங்கிட்டீங்க.
சார். நாங்க அது காரணம் யாரு சார்? நாங்க வாங்கினது அவருடைய வீக்னஸ் தானே.
அவர் என்ன சொல்றாரு, நீங்க அப்படிதான் இருந்தீங்க பல 2011ல இருந்து 2019 வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்க?
அவரு வீக்
நாங்க திரும்ப வருவோம், ஏன் திமுகக்கு இறங்குவோம் இல்லையா?
அங்கதான் சார் தவறு பண்றீங்க. வாக்கு வங்கிங்கிறது சிதையாது சார் திமுகக்கு. தமிழ்நாடு முழுக்க இதுவரை திமுகவின் வாக்கு வங்கி 33% கீழே போயிருக்குன்னு ஏதாவது ஒரு எலெக்ஷன் சொல்லுங்க. 33 to 29 to 33% அப்படியே இருக்கும் சார். அந்த வாக்கு வங்கி செதஞ்சதுதான் எங்க இஷ்யூ. எடப்பாடி அதை தக்க வைக்க முடியலங்கிறது தான் இஷ்யூ. இது நமக்கு பிரச்சனை கிடையாது, அதிமுக தொண்டனுக்கான பிரச்சனை இது.
சரி, அவர் ஒரு டேட் இல்ல அவர் ஒரு டேட்டாலாம் விட்டாரு, அந்த டேட்டாக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
அவனே சொல்றான், தொண்டனே சொல்றான்
பட் நான் இப்போ நான் தமிழர் சீமான் தொடர்ந்து உங்க வழிகாட்டி பெரியாரை கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஸ்டாலின் ரொம்ப அமைதியா இருக்காரு.
சார். சில மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ அந்த மாதிரி இருப்பாங்க. நான் ஆஸ் அ டாக்டர் நான் வெரி கிளியராக சொல்கிறேன், he needs psychological intervention. Seeman அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு மனநல ஆலோசனை நிச்சயமாக தேவை. நேற்று ஊடகத்துல எல்லாம் நம்ம பார்த்தோம், இன்னைக்கும் வாட்ஸ்அப்பில் நிறைய இருக்கு. பிரபாகரன் அவர்களுடைய சகோதரரோட மகன் பேசியிருக்காரு, பார்த்தீங்களான்னு தெரியல நீங்கள். அவர் பேர் கார்த்தி மனோகரனா, மிக தெளிவாக சொல்லிருக்காரு, இவர் ஒரு ஏமாற்று பேர் வழி, இவர் ஒரு மிக மோசமான ஆள், இவருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, பிரபாகரை பத்தி இவர் சொல்றது எல்லாமே தவறு, அப்படி எதுவுமே இங்க நடக்காதுன்னு சொன்னார்.
இல்ல, அதுக்கும் சீமான் பதில் கொடுத்துட்டார்ல. அவன் சொல்றதுக்கு யாரு அப்படின்னு நான் கேட்டார்ல.
அவர் சார் அதுல அதுக்கு அவரு ஒரு ப்ரீஜுடிஸர் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்லிருக்காரு சார். என்னோட சித்தப்பா உயிரோட இல்லை, அதனால இவர் என்ன வேணாலும் பேசுவார்னு சொல்லியிருக்காரு. அவர் இல்லாதனால தான் இப்போ இன்னைக்கு அவர் பேசிட்டு இருக்காரு. நீங்க சொன்னீங்க பதில் சொல்லிட்டாருன்னு, அந்த பதிலுக்கும் காரணம் அவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் இல்லாதனால தான். இருந்திருந்தாருன்னா ஃபர்ஸ்ட் ஷாட்டே சீமான் தான்
சார். அன்றைய காலகட்டங்கள்ல
சார். சிம்பிளா சொல்றேன் சார், நீங்க சிம்பிளா எடுத்துங்க. இதுவரை சீமான் அவர்கள் பேசியதில் உண்மைத்தன்மை ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஏதாவது ஒன்னே ஒன்று சொல்லுங்க சார். சீமான் அவர்கள் மேடையில் பேசுனதோ ஊடகங்களுக்குள்ள பேசுனதோ அவருடைய பொய்களை தொடர்ந்து அம்பலப்பட்டு கொண்டே வருகிறது. உண்மை சொல்ல போனா சைக்கலாஜிக்கலா வந்து இந்த 16 years to 28 years உள்ள ஆட்கள் இருக்காங்களே, நாமெல்லாம் அந்த ஏஜை கடந்து வந்திருக்கோம், சில பேர் அந்த ஏஜ்ல இருந்திருக்கலாம். இந்த 16 to 28 இயர்ஸ்க்கு வந்து இப்படி தான் பல ஆக்டர்ஸ், நடிகர்கள், பல ஆட்கள்லாம் இந்த மாதிரி வந்து அந்த ஏஜை வந்து கவர்றது. அவங்களுக்கு என்னன்னா, யாராவது ஒருத்தர் தான் என்னெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோமோ என்னெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோமோ அதை வந்து பிரதிபலிக்கிறார் ஸ்க்ரீன்ல, மேடையில் அதை பற்றி பேசுறாருன்னா அவங்களுக்கு ஈர்க்கப்படுவாங்க பயங்கரமா. அந்த ஈர்ப்புல இவர் அந்த ஏஜ் உள்ள மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கிறது ஒரே ரீசன் என்னன்னா, பிரபாகர் அவர்கள் பேரை சொல்லி. அதுவும் இப்போ அடிச்சு உடஞ்சு நொறுங்கி போச்சு. அவருடைய உடன் பிறந்த சகோதரருடைய மகன் சொல்லிட்டார், இது அவ்வளவு பொய். ஏன்னா நான் சஜஸ்ட் பண்றேன்.
இவ்வளவு பெரியாரை பத்தி பேசுறீங்க, ஈரோடு கிழக்குல பெரியாருடைய கொள்கைகளை எல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறாரு.
யாரு நாங்க ஏன் தரணும் சார்? அவங்க யாருக்கு தெரியாம சார், தமிழ்நாடு முழுக்க நான் இன்னைக்கு சொல்றேன் சார், சீமான் வந்து துண்டு பிரசுரம் அடிச்சு பெரியாரை பத்தி இவர் பேசுற அவதூறு, இவருடைய ஆதாரங்கள் எல்லாத்தையும் இவர் எழுதி தமிழ்நாடு முழுக்க துண்டு பிரசுரம் தட்டும் சார்.
கொடுத்து பாருங்களேன்.
நாளைக்கு மார்க் my words தட்டும் சார். சீமான் இப்போ இருக்கிற வாக்கு வங்கியை விட கீழே இறங்கி அவமானப்பட்டு தோற்பார். ஏன்னா அவர் கொடுக்குற துண்டு பிரசுரத்தை அங்க யாரும் நம்ப போறது இல்லை. சீமான் சொல்ற அவதூறையும் பொய்யையும் இந்த புரட்டையும் இந்த இது யாரும் நம்ப போறது இல்லை. பெரியாரோட கொள்கை அங்க அவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்குது. பெரியார் பண்ணது அவ்வளோ அங்க ஸ்ட்ராங்கா நிக்குது.
நான் ஒண்ணு சொல்லட்டா சார்?
பெரியாரை படித்து வளர்ந்த பிள்ளைகள் இங்க இருக்கிறது அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது.
நான் ஒண்ணு சொல்லவா? அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி, இவங்க யார் ஆட்சிகள்ல இருக்கும் போதும் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போல்லாம் பெரியார் பத்தி பேசுறதுக்கு யாருமே அந்த அரசுகள் அனுமதிக்கல. ஆனா இந்த அரசு அனுமதித்து வேடிக்கை பார்க்குதுன்னு நான் சொல்றேன்
சார் அங்க இவர் பேச மாட்டார் சார். அவர் சித்தப்பாவோட ஆட்சி சார் அது. இங்க வர கேளுங்க, இருங்க சார் வர.
சார். நீங்க வேடிக்கை பாக்குறீங்க சார். அவங்க கூட்டணி ஆட்சியா வச்சிருந்தாங்க.
எடப்பாடி வந்து சீமானோட சித்தப்பா ஆட்சி, புரியுதுங்களா? சீமான் வந்து இப்ப என்ன பண்றாருன்னு நமக்கு நல்லா தெரியும். நீங்க புதுசா ஒன்றும் கற்பிக்க வேண்டியதில்லை, புதுசா வந்து இங்க சொல்ல வேண்டியதில்லை. பாஜக என்ன நினைக்குதோ அது சீமான் செய்கிறார். பாஜக என்ன சொல்ல நினைக்குதோ, தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய நினைக்குதோ சீமான் மூலம் செய்கிறது. மிக தெளிவாக அங்கே இருக்கும் விஷயத்தை வந்து இவருக்கு கக்குகிறார். பெரியாரை வந்து இவ்வளவு கடுமையா தாக்கணும்னா வலதுசாரியில மட்டும்தான் முடியும். இது வந்து எழுதப்படாத விதி. பெரியாரை வந்து இப்ப உதாரணமா இந்த ஹால்ல ஒரு 10 பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுதான் சார் அவர் சொல்றாரு சார்.
இல்ல சார், ஒரு சிம்பிள் இல்லைங்க, இல்ல இல்ல, நான் அவரை சொல்லிங்க, அவரை சொல்லவே இல்லைங்க கோபால் சார், நீங்க தப்பா புரிக்கிறீங்க.
நீங்க எதுக்கு எடுத்தாலும் அவரை வலதுசாரி RSS சேர்க்கிறீங்க.
இப்ப இந்த ஹால்ல 10 பேர் வச்சுக்கோங்களேன், 10 பேர்ல யாராவது ஒருத்தர் பெரியாரை பத்தி ரொம்ப மோசமா அவர் கொள்கையை பத்தி மோசமா பேசுறாருன்னா 100% he will be and right wing ideologist. இது யார் இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்போ ரைட் விங் ஐடியாலஜியோட இருக்கக்கூடிய ஒரு ஆளு எதை சார்ந்து இருப்பார்? பாஜகவை சார்ந்து இருப்பார். அவர் பேசக்கூடிய தமிழ் தேசியமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, ஆனா அவர் செய்யக்கூடிய வேலைகள், அவருடைய நடவடிக்கை அவ்வளவுமே ரைட் விங் சார்ந்து இருக்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் எப்படி நம்புவாங்க? இவ்வளவு நாள் என்னென்னமோ உருட்டினாரு பிரபாகரனை வச்சு, நடக்கல. பெரியாரை வச்சு இப்ப உருட்டுறாரு, முடிஞ்சு போச்சு. அதான் சொல்றேன் இல்லையா, அவருடைய அரசியல் அஸ்தமானத்தை அவரே தேடிக்கொண்டார். It's suicidal attempt, யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க, மிக்க மகிழ்ச்சி சார்.
Thank you.
நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.